திருவிளையாட்டம் ஸ்ரீ சுயம்பநாத சுவாமி கோயில். itamilthaai நேயர்களுக்கு சிவ வணக்கம். mayiladuthurai மாவட்டம் பெருமுலை என்ற திருவிளையாட்டம் கிராமத்தில் சோழ மன்னன் கோச்செங்கனால் கட்டப்பட்ட மாடக் கோயிலான இந்த சிவத்தலம் திருக்குளத்துடன் சுமார் 3 ஏக்கர் பரப்பளவில் அழகுற அமைந்துள்ளது. மூலவர் தானாக முளைத்து எழுந்தவர் என்று கருதப்படுவதால் சுயம்பநாதர் என்றும், அம்மன் முல்லை வனத்தில் இறைவனை துதித்து தவமிருந்து இத்தலத்தில் எழுந்தருளியமையால் முல்லைவன நாயகி என்றும் அழைக்கப்படுகின்றனர். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே என்ற திருஞான சம்பந்தரின் தேவார பாடலுக்கு ஏற்ப அமைந்துள்ள இக்கோயிலுக்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறோம்.
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजं ज्ञानयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरं नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरं काशिका।
இத்தலத்தில் சிவபெருமான் உறையும் இடம் உயர்ந்த மாடத்தின் மீது அமைந்துள்ளதும் அந்த மாடத்திலேயே கோயிலின் பிரகாரம் அமைக்கப்பட்டுள்ளதும் தனிச்சிறப்பாகும். மாடக் கோயிலின் முன்புறம் பால விநாயகர் வீற்றிருக்க இறைவனும் இறைவியும் கிழக்கு திசை நோக்கி திருமண கோலத்தில் அருள் செய்வது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். இங்குள்ள பெரிய சிவலிங்க மூர்த்தி போல அருகில் வேறு எந்த தலத்திலும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். கோயிலின் பின்புறத்தில் கன்னிமூல கணபதி, வள்ளி தெய்வானையுடன் முருகன், மகாலட்சுமி, தட்சிணாமூர்த்தி ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் அழகுடனும் அருள் வடிவங்களுடனும் அமைந்துள்ளனர்.
முற்காலத்தில் இப்பகுதி முழுவதும் பெரும் காடுகளாக விளங்கின. குறிப்பாக இப்பகுதி முல்லைவனமாக இருந்திருக்கிறது. வேட்டையாடுவதற்காக வந்த சோழ மன்னன் பணியாட்களை விட்டு பிரிந்து தனியே குதிரை மீது பயணித்து சென்றிருக்கிறார். அப்போது ஓரிடத்தில் குதிரையின் கால் குழம்பு பட்டவுடன் ரத்தம் நீரூற்று போல் பீறிட்டு வரவே மன்னன் திகைத்து போனான். குதிரையை விட்டு இறங்கி ரத்தம் பீறிட்ட இடத்தை பார்த்தபோது அங்கே ஒரு மிகப்பெரிய சிவலிங்கம் இருப்பதைக் கண்டு மெய் சிலிர்த்தான். உடனே மூலிகை இலைகளால் சிகிச்சை செய்து ரத்தம் வருவதை தடுத்து நிறுத்தினான். அதற்குள் அரசனை தேடி பணியாட்கள் அவ்விடத்திற்கு வந்து சேர்ந்தனர். அரசன் அந்த சிவலிங்கத்தை பெயர்த்து எடுத்து தலைநகரில் சிறப்பான கோயில் அமைத்து அதில் வைத்து வணங்கி வர முடிவு செய்தான். பணியாட்களின் உதவியுடன் சிவலிங்கத்தை எடுக்க பூமியை தோண்டினான். தோண்ட தோண்ட சிவலிங்கம் பெருமுளையாக வளர்ந்து கொண்டு இருக்கவே இறைவனின் திருவுளத்தை அறிந்து வேறு வழியின்றி அந்த இடத்திலேயே கோயில் அமைத்தான். அதன்படி இறைவனின் திருவிளையாடலால் இங்கு இறைவன் தானாக தோன்றியதால் சுயம்பநாதர் என்றும், இந்த முல்லை வனத்தில் இறைவனை நோக்கி தவமிருந்த அன்னை உமாதேவியே எழுந்தருளியதால் முல்லைவன நாயகி என்றும் திருநாமங்களை பெற்றனர். இந்த ஊரில் இறைவன் பெருமுலையாக தோன்றியதால் முதலில் இந்த ஊரும் பெருமுலை என்று அழைக்கப்பட்டது. பழைய பதிவேடுகளிலும் பெருமுலை என்ற பெயரை இன்றும் காணலாம். அவ்வூர் தற்போது திருவிளையாட்டம் என்றழைக்கப்படுகிறது என்கிறது தல வரலாறு.
कालभैरवं भजे, कालभैरवं भजे।
திருஞான சம்பந்தர் அறக்கட்டளையை சேர்ந்த தலைமை ஆசிரியை வளர்மதியிடம் பேசிய போது, சுமார் 1600 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட பழமையான இந்த கோயில் மிகவும் சிதலமடைந்து கிடந்தது. 1999 தான் அறக்கட்டளையின் மூலம் உழவாரப் பணிகள் செய்தோம். அதன் பிறகு கோயிலில் வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த 2003ஆம் ஆண்டு மிகச் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது.
அஷ்டமி, ஷஷ்டி, பிரதோஷம், நவராத்திரி, கார்த்திகை போன்ற விசேஷ நாட்களில் மிகச் சிறப்பாக அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் ஆனி மாதம் அனுஷ நட்சத்திர நாளில் நடைபெறும் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு திருமணம் வேண்டி வழிபடுபவர்கள் மறு ஆண்டு தம்பதி சமேதராக இங்கு வருவதை நாங்கள் கண்கூட பார்க்கிறோம். அதேபோல் சக்தி வாய்ந்த இந்த அம்பாளிடம் நம் கவலைகளையும் பிரச்சனைகளையும் அவள் முன் வைத்து தீபமேற்றி வழிபடுகிற போது அனைத்திற்கும் தீர்வு கிட்டும். இந்த அம்பாள் மனதார வழிபடுவோரிடம் பேசுவாள். எத்தகைய கவலையோடு இக்கோயிலுக்கு வந்தாலும் அதனை மறந்து வெளிவருவதை உணர முடியும் என்றார்.
எனது பெயர் வளர்மதி. நாங்கள் திருக்கோயில் கும்பாபிஷேக பூர்த்தி என்று அந்த நாள் ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்துல வரும். அந்த நாள்ல வந்து திருக்கல்யாணம் பண்ணுவோம். அந்த திருக்கல்யாணத்துல வேண்டி இறை வழிபாடு பண்ணிட்டு வேண்டிக்குவாங்க, திருமணம் வேணும், திருமணம் நடக்கணும்னு சொல்லி பெற்றோர்கள் வேண்டிட்டு போவாங்க. அடுத்த ஆண்டு வருவதற்குள் கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் நடந்துருது. மிகச் சிறப்பான அந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து நினைச்சு பார்க்கவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அந்த பூஜையில உட்கார்ந்து செய்யறவங்க மறு வருஷம் கண்டிப்பா அந்த கும்பாபிஷேகம் திருமணம் நடந்துருது. அது ஆச்சரியமான, எல்லாருமே கேட்பாங்க அது எப்படின்னு. அது இறைவனை தாங்க கேட்கணும்னு நானே சொல்லுவேன். அது மாதிரி நீ எந்த ஒரு கவலையோட கோயிலுக்கு வந்தீங்கன்னா அந்த கவலையை மறந்துட்டு நீங்க வீட்டுக்கு போகலாம். அப்படிப்பட்ட சுவாமி இவரு. அது வந்து அனுபவிச்சு பார்த்தாதான் உங்களுக்கு எல்லாம் புரியும். அதனால நீங்க எல்லாரும் இந்த கிராமத்துக்கு வந்து இந்த இறைவனை வழிபடணும், அம்பாளை வழிபடணும். அம்பாள் உங்ககிட்ட நேரா பேசுவா. நீங்க வந்து அவங்க கிட்ட நின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க அந்த அந்த அவங்க அலங்காரம் பண்ணியிருக்கிறத பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்கள்கிட்ட அந்த நேரா பேசுறது சக்தி, அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த இறைவன். இந்த இறைவன் வந்து அடுத்த கும்பாபிஷேகம் எப்ப நடைபெறும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம் இறைவனுக்கு. அதே மாதிரி நம்ம அம்பாள்கிட்ட வந்து நீங்க என்னைக்கு வரணும்னா செவ்வாய்க்கிழமை வரணும். செவ்வாய்க்கிழமை வந்து அந்த அகல் விளக்கு ஏத்திட்டு 11 முறை சுத்திட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் இருக்கு. அது இந்த ஊர்ல நடந்திருக்கு. நீங்க எல்லாரும் வாங்க, வந்து அந்த திரு விளக்கு ஏத்துனீங்கனாலே போதும். விளக்கு ஏத்திட்டு அம்பாள்கிட்ட வேண்டிட்டு போயிட்டு என்ன நீ உங்களால செய்ய முடியுமோ அதை வேண்டிட்டு போயிடுங்க. வேண்டிட்டு போயிட்டீங்கன்னா குழந்தை பிறந்த பிறகு வந்து நீங்க அதை வந்து செஞ்சலாம். ஒரு அபிஷேகம் பண்ணி அம்பாளுக்கு வந்து ஒரு வஸ்திரம் சாத்துனீங்கனாலே போதும். அதுவே பெரிய நிகழ்ச்சி தான். எல்லாரும் வாங்க, வந்து இந்த இறைவனுடைய அருளை பெறணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் கேட்டுக்கிட்டு நன்றி கூறுகிறேன்.
இத்தலத்தின் வழிபாடுகள் குறித்து சிவா குருக்களிடம் பேசினோம்.
வாரந்தோறும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்பாள் மற்றும் துர்க்கை சன்னதிகளில் 11 வாரங்கள் ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபட திருமண தடை அகலும், குழந்தை பாக்கியம் கிட்டும். இத்தலத்தில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு 11 வாரங்கள் தொடர்ந்து விளக்கேற்றி தரிசிக்க கல்வி ஞானம் பெருகி வேலை வாய்ப்பு உடனே கிடைக்கும். பைரவரை தேய்பிறை அஷ்டமி நாளன்று வணங்க சகல தோஷங்களும் நீங்கும். தேடி வந்து வணங்குவோருக்கு வாரி வழங்கும் கருணை வடிவமாக இத்தலத்து அம்பாள் விளங்குவதால் வாழ்வில் ஏற்படும் சகல பிரச்சனைக்கும் தீர்வு அளிக்கும் அற்புத சக்தியாக இருக்கிறாள். எனவே பக்தர்கள் இத்தலத்தை தரிசித்து சகல வளமும் பெற வேண்டுகிறோம் என்றார்.
ஹரஹர நம பார்வதி பதியே ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காகாய் கனகத்திரளே போற்றி, மயானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் திருவிளையாட்டம் கிராமத்தில் சுயம்புர முல்லைவன நாயகி அம்பிகா சமேத சுயம்புநாத சுவாமியாக எழுந்தருளி அருள் வாழ்த்து கொண்டிருக்கக்கூடிய சுவாமி. கிட்டத்தட்ட 1800 வருடங்களுக்கு முற்பட்ட கோவில் இது. இங்கே முல்லைவன நாயகி என்ற அம்பாளுடன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து துர்க்கைக்கும் அம்பாளுக்கும் விளக்கு ஏற்றி பிள்ளை வரம், திருமண தடை, போக்குவரத்து எல்லாமே இந்த ஆலயத்தில் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேண்டி ஒரு 11 வாரங்கள் அந்த ராகு காலத்தில் விளக்கேற்றினால் திருமண தடை, குழந்தை பாக்கியம். அதே போல் இந்த ஆலயத்தில் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு 11 வாரம் விளக்கு ஏற்றினால், வியாழக்கிழமையில் விளக்கேற்றினால் கல்வி ஞானம் கிடைக்கும். அதுபோல் பைரவருக்கு அஷ்டமியில், தேய்பிர அஷ்டமியில் வந்து விளக்கு ஏற்றினால் எல்லா சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும் கூடிய இந்த ஸ்தலமாக விளங்குகிறது.
மீண்டும் ஓர் அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது itamilthaai.